Hello, how are you sir?
வணக்கம், சொல்லுப்பா, என்ன வேணும்?
நல்லா இருக்கீங்களா சார்? நான் உபீஸ் பேங்க்லேருந்து வந்திருக்கேங்க சார்.
சரி,
நம்மளுக்கு ஏதாச்சும் லோன் தேவை இருக்காங்க சார்?
என்னென்ன லோன்லாம் பண்ணுறீங்க நீங்கள்?
சார் ஹோம் லோன் இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் லோன் இருக்குது, அப்புறம் மாண்டேஜ் லோனு, உங்கள் இடத்த அடமானம் வச்சு வாங்குறதுக்கு லோனு, பர்சனல் லோனு, அப்புறம் எஜுகேஷன் லோன் பண்ணுறோம் சார்.
ம், ஓகே ஓகே.
இப்போ புதுசாக வந்து E B loan பண்ணிகிட்ருக்கோங்க சார். ஏதாச்சும் E B bill கட்டுறதுக்காக லோன் பண்ணுறோங்க சார்.
எது E B bill கட்டுறதுக்காக லோன் பண்ணுறீங்களா?
ஆமாங்க சார், நம்ம பேங்க்கில் புதுசாக இப்போ தான் லான்ச் பண்ணியிருக்கோம்.
என்ன சார் இது அக்கப்புறா இருக்குது. ஒரு
இல்லைங்க சார், இப்போது நீங்கள் எவ்வளோ சார் E B bill கட்டுறீங்க லாஸ்ட் மந்த்து?
நான் என்ன சார் ஒரு நூறுரூவா இரநூறுவா கட்டுவேன்.
இல்லைங்க சார், இனிமே அப்படி வராதுங்க சார்.
அப்படியே சொல்கிறீங்க?
ஆமாங்க சார்.
இரு, இந்த மாதம் எவ்வளோ வருதுன்னு பார்க்குறேன்.
ஓகேங்க சார்.
ஹேய், என்னய்யா ஐயாயிரம் ரூபா போட்டிருக்காங்க?
ஷாக்காக வரைக்கும் சார்.
ஓ, அப்படிதான் வருமா?
அப்படி தான் இதுக்கப்புறம் வரும். எங்களுக்கெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டாங்க இது மாதிரி லோன் ஏதாச்சும் பண்ண.
ஏய், நூறுரூவா இரநூறுவா கட்டிட்டு இருந்தேன். சரி, ஏதோ வெய்ய நாளுக்கு ஒரு ஐநூறுரூவா வரலாம்.
சார் நாங்கள் லோ காஸ்ட் இஎம்ஐயில் பண்ணி தரோங்க சார்.
லோ காஸ்ட் இஎம்ஐயா?
ஆமாங்க சார்.
இதுக்கா லோனு?
ஆமாங்க சார். நீங்கள் தவணை முறையில் கூட மாதம் மாதம் கட்டிக்கலாங்க சார்.
நீங்கள் கரண்ட் பில் கட்டுறதுக்கு யாராச்சும் லோன் வாங்குவாங்களா சார்?
இல்லைங்க சார், இப்போ நாங்கள் புதுசாக அது மாதிரி பண்ணியிருக்கோம் சார். இதுக்கப்புறம் கரண்ட் பில் வந்து ரெகுலராக உங்களுக்கு ஹையாக தான் வரும்.
ஓ, இந்த ஏசி மாட்டிருந்தாலும் வந்திருக்குமோ?
ஆமாங்க சார். இல்லைங்க சார், இது இல்லைங்க சார். நீங்கள் எது மாட் நீங்கள் வீட்டில் லைட்டே போடலனாலும் கரண்ட் பில் இதுக்கப்புறம் வரும்.
லைட்டே போடலனால கரண்ட் பில் வருமா?
ஆமாங்க சார்.
என்னங்கய்யா அது?
இல்லைங்க சார், என்னோடய விசிட்டிங் கார்டு இருக்குது.
கொடுத்துட்டு போங்க, நான் தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
நீங்கள்
வந்திருக்கிற கரண்ட் பில் பார்த்தா அப்படிதான் இருக்கு.
சரிங்க சார், கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் சார்.
கண்டிப்பாக கால் பண்ணுறேன்.
நம்ம உப்பீஸ் பேங்க் சார், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆமாங்க sir.
ஊபிஸ் பேங்கா? Okay, வாங்க வாங்க வாங்க.
Thank you sir.
என்னய்யா இது, கரண்ட் பில்லுக்கெல்லாம் இப்படி லோன் வாங்க வச்சிருவீங்க போல இருக்கே. சரி, உதவும். இன்னும் எத்த எவனோ பேப்பர் தூக்கிட்டு வரேன், என்னன்னு தெரியல. வாங்க, என்னங்க ஐயா,
ஐயா, இந்த மகளிர் உரிமை தொகையிலிருந்து விட்டு போனவங்களுக்கு மறுபடியும்
மறுபடியும் ரீ அப்ளை பண்ணலாம்.
ரீஅப்ளை பண்ணலாம். ம்
மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்.
ஆமாம் ஐயா.
ஏற்கனவே வாங்கின ஆயிரம் ரூபாயே ஆயிரத்தெட்டு பிளான் போட்டு பிடுங்குறீங்க. இந்த கரண்ட் பில்லை பார்த்தா ஷாக்கோ ஷாக் அடிக்குது. மறுபடியும் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ண சொல்லி வருவீங்களா? போடுங்கடா. ஏற்கனவே கொடுத்த ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரத்தி எட்டு பிளான் போடுறாங்க. மறுபடியும் விடுபட்டவங்களுக்கெல்லாம் இன்னும் என்னென்னலாம் கை வைப்பாங்கன்னு தெரியலையே. நம்ம வேற கரண்ட் பில்லை கட்டணும். அந்த தம்பிக்கு ஃபோனை போடுவோம். ஊபிஸ் பேங்க்குன்னு சொன்னாப்புல, அவருக்கு ஒரு ஃபோனை போட்டு வர வச்சிருவோம். Number
Sir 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 hi sir.
Tea sir sir இப்போதான் சார் நம்பர் எடுத்தேன். உங்களுக்கு டயல் பண்ணல,
இல்லைங்க சார், நீங்கள் எப்படியும் எங்களுக்கு பண்ணுவீங்கன்னு தெரியும் சார்.
நான் உங்களுக்கு டயலே பண்ணல, இப்போதான் எடுத்தேன்.
அதான் சார், நீங்கள் நினச்சா அந்த இடத்துல நான் இருப்பேங்க சார்.
வீட் வீட்டு வாசல்ல உட்காந்துருந்தீங்களா?
இல்லைங்க சார், ஏன்னா கரண்ட் பில் கட்டுறதுக்கு நிறைய கஸ்டமர் பண்ணிட்டு தான் இருக்கோம் சார்.
ஓ, இதுக்குன்னே பேங்க் ஒன்று உரு உண்டாக்கிட்டீங்க.
ஆல்ரெடி பண்ணிட்டு ஆமாங்க சார், இருக்கு, பேங்க் ஆல்ரெடி இருக்குங்க சார். இந்த ஸ்கீம் வந்து புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோங்க சார்.
ஓ ஓ, உங்களுக்கு எவ்வளோ deposit amount?
First month two hundred கட்டினா போதுங்க சார்.
ஓ, டூ ஹண்ட்ரடு உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேமெண்ட் பண்ணிடணும் ஊபிஸ் பேங்க்கில்.
நீங்கள் உங்களை கன்ஃபார்ம் பண்ணிப்போம் சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார்,
ஓ ஓகே. அப்போ இப்போ உங்களுக்கு வந்து லோன் வாங்கினா ஃபஸ்ட்டு டெபாசிட் டூ ஹண்ட்ரட் பண்ணிடணும்.
ஆமாங்க சார். நீங்கள் லோன் வாங்கினா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து டூ ஹண்ட்ரட் கிரெடிட் ஆகிடும் சார் ஆட்டோமேட்டிக்காக.
உங்கள் லோன் வாங்கி தான் நான் கரண்ட் பில்லை கட்டணும்.
ஆமாம், கட்டி ஆகணும் சார் எங்களுடைய.
என்னோட தலையெழுத்து தான், இப்போ வேற வழி கிடையாது. வரேன், உங்கள் பேங்க்குக்கு வரேன். என்ன பேங்க் சொன்னீங்க?
சரிங்க சார், கண்டிப்பாக வருவீங்களா உப்பீஸ்?
ஆ வரேன்.
சார் நான் கால் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, நீங்கள் நான் வந்துடுறேன், இப்போ கூடவே வந்துடுறேன், வேற வழி கிடையாது.
இல்லைங்க சார், நீங்கள் வந்து தான் ஆகணும். நான் கால் பண்ணலனாலும் நீங்கள் வந்து தான் ஆகணும்.
கரண்ட் இங்கே பாருங்க, கரண்ட் இல்லைன்னு ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. ஆனால் கரண்ட் பில்லு கட்டலன்னா ஆன் the spot கரண்ட்டை கட் பண்ணிடுவாங்க.
அந்த கட் பண்ணுறதுக்கு எங்கள் பேங்க் எப்பயும் விடாதுங்க sir. Welcome to our bank sir.
நன்றி நன்றி, வரேன்.
Thank you.